Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியல்லேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்குதுங்க. எஸ், ஷூட்டிங் அப்டேட், பிடிஎஸ் அந்த மாதிரி எதனா வரும்னு பார்த்தோம். நம்ம மகாநதி அதாவது மேக் பண்ணிகிட்டு இருக்கிற டைரக்டர் சாரிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்தது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு ஒரு டேக் கொடுத்துருக்காரு. எஸ், யாரை மாற்ற போகிறாங்க, எப்படி மாற்ற போகிறாங்க என்னன்ற தகவல்லாம் எதுவும் சொல்லலைங்க. பட் ஹேஷ்டேக் மகாநதி அப்படின்ற சீரியல் வந்து கொடுத்துருக்காரு. Because அவர் இன்னொரு சீரியலையும் எடுத்துகிட்டு இருக்காரு. பஸ் மகாநதின்றது தெளிவாக கொடுத்துட்டாரு. மகாநதியில் தான் அந்த ரீப்ளேஸ்மெண்ட் கேரக்டர் இருக்க போகுது அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாரு. அது அதனால் அவாய்ட் பண்ண முடியினாலும் சொல்லியிருக்காரு. மேபி அது ரீப்ளேஸ்மெண்ட்டை தவிர்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டெசிஷனுக்கு வந்திருந்தாலும் அதை சுத்தமாக அவாய்ட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஒரு டெசிஷனே வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் அது யார் என்ன எப்படின்றது சொல்லலை. விரைவில் அதை அனௌன்ஸ்மெண்ட் வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவாருங்க. ஆஸ் ஆஃப் இந்த டேக்கை பார்த்து ஆடியன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வைப்ரேஷனில் தான் இருக்கிறாங்க. என்ன வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷனில் தான் இருக்கிறாங்க. பட் அந்த மாதிரிலாம் யாரும் பயப்பட வேண்டாங்க. Maybe pillar of the Mahanadi அப்படின்னும் போது யாரையும் வந்து டக்குன்னு எடுக்க முடியாது. ஸோ பண்ணுவாங்க, அது தேவையாக அவசியமாக இருக்குது அந்த மாதிரி அப்படின்னு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் மேபி பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். பட் ஹீரோ ஹீரோனே கை வைக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதில் நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். ஸோ இப்போ நாங்கள் அந்த டிஸ்பிளேக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க டிஸ்பிளே பட் யாராவது ஒருத்தர் தான் இருக்க போகிறாங்க. பட் யாருன்றதை உங்களுக்கு லேட்டர் கன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், அஃபிஷியலாக உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். இப்போ இவங்க தான் போவாங்க, இவங்க தான் போவாங்க, இவங்களாம் இருக்கலாம் அப்படின்ற கெஸ்க்கு வேண்டாங்க. கெஸ் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் நீங்கள் ஓவர்லேப் பண்ணுற மாதிரி இருக்குது. Because எதிர்பார்க்காத ஒருத்தவங்க போயிட்டாங்கன்னா ரொம்ப அஃபெக்ட் ஆகிடும் இல்லையா? ஸோ எதையும் எதிர்பார்க்காதீங்க. அனௌன்ஸ்மெண்ட் வரட்டும், உங்களுக்கு ப்ராப்பராக நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து நம்ம Metro Story subscribe பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க. ஸோ அப்டேஷன் வந்தால் உடனே உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன், சரிங்களா? Thank you.